இயேசு கிறிஸ்து சிலுவையில் பேசின இரண்டாம் திருமொழி ரட்சிப்பின் வார்த்தை. நீர் இன்று என்னோடு பேரின்ப வீட்டில் இருப்பீர். முதல் ஜெபத்தையும் கடைசி ஜெபத்தையும் ஒரே ஜெபமாக செய்து பதில் பெற்றுக்கொண்ட கள்ளன். பரதீசு என்ற பதம் வேதாகமத்தில் மூன்று முறை வருகிறது. கள்ளனின் ஜெபம் ஏன் கேட்கப்பட்டது? தன் பாவத்தை உணர்ந்து அறிக்கை செய்தான். இயேசுவை ஆண்டவரே என்று அறிக்கை செய்தான். இயேசு சமீபத்தில் இருக்கிறதை அறிந்து கிடைத்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டான். ஒருவரும் கெட்டுப்போகாமல் எல்லாரும் மனந்திரும்ப வேண்டும் என்று விரும்புகிறார் தேவன். சிலுவையில் இயேசு பேசின இரண்டாம் வார்த்தை நமக்கு ரட்சிப்பின் நிச்சயம் தருகிறது மற்றும் கிடைத்த சந்தர்ப்பத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ள கற்றுத் தருகிறது. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.